குட்டி பாய்ஸ் மாவத்தூர் விவேகானந்தா மையம்பட்டி.
எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் மூவாயிரத்தி ஒன்று வழங்கிய Thiru Sathish and Prabhakaran Ezhumalaiyan car works and finance மச்சான் அவர்களை பச்சைக்குதிரை ஊழல் சார்பாக வருகிற என வரவேற்று மச்சான் அப்படியே வந்து ஸ்டேஜுக்கு வாங்க.
குட்டி பாய்ஸ் மாவத்தூர் விவேகானந்தா மையம்பட்டி ரெடியா இருந்துக்கங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து கேஎம்எஸ் தெலுங்குப்பட்டி கருப்பசாமி தென்கனியூர். அதனைத் தொடர்ந்து பாரத் வசந்தம் நம்பம்பட்டி உதயநிலா தாதை.
அந்த இந்த கூட்டு கட்டாங்க மணி, அந்த கூட்டு கட்டை கூட்டு கட்டை கூட்டு கட்டை போட்டா
எங்களுக்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒண்ணு வழங்கிய முருகேசன் பிகாம் சிஏ அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
எங்களுக்கு சிறப்பாக போனஸ் மற்றும் பக்கு கூட்டுக்கட்டை முறை மருத்துவர் சேகரன் ஹலோ அவருக்கு மனமார்ந்த வாழ்த்து.
ஹலோ
இப்ப என்ன ஒண்ணும் இல்லை, இப்ப என்ன சம்பளம் வேணுமா? எங்களுக்கு எல்இடி டிவி வழங்கிய பி விஜய் எஸ்டி டிராவல்ஸ் கருடாப்பட்டி அண்ணன் அவர்களை பச்சை குதிரை ஊழலமை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அண்ணே அப்படியே கொஞ்சம் ஸ்டேஜ் போனேன் விஜயனே, கொஞ்சம் அப்படியே ஸ்டேஜ் போனேன்.
ஃபைவ் பிளேஸ் நாலு, INAMREDDIYAPATTY இரண்டு, இரண்டு புள்ளி முன்னணியில் KEELAPOGAIPATTY.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக மாவத்தூர் அணியினரும் மெய்யம்பட்டி அணியினரும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அணி வெளியேறினவுடனே இறங்கணும். மாவத்தூர் மற்றும் மெய்யம்பட்டி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
வீடியோ எடுத்துக்கிட்டு இல்லையா? நீ ஆட்டம் மாதிரி நெருப்பு மாதிரி வராங்க.
மாப்பிள்ள இங்க சவுண்டு வரனா மைக்க பிடிச்ச பக்கத்துல சவுண்ட் வருதா இல்லையா? அதுல வரலையா? சார்ஜ் கீழே இந்த பிளக் பாயிண்ட் இருக்காங்க.
ஃபைவ் பிளேஸ் நாலு, ராஜநடை மூன்று. ஒரு புள்ளி முன்னணியில் ஃபைவ் பிளேஸ். தார
சிறப்பான ரைட். ஏய் நீ சொல்லாத ப்ரோ, வாய மட்டும்.
அதான் சொல்றேன்.
ஃபைவ் பிளேஸ் எட்டு, ராஜநடை மூன்று. ஒன்பதுக்கு மூன்று முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
சரவணன், உனக்கு சோலைக்கு காதலர் தின நல்வாழ்த்துக்கள். வேற என்ன பிரச்சனை? நீ ரோஸ் குடு, நீ என்ன கொடுக்குற? அதுக்கு வாய்ப்பு இல்லை. kuthraikuthipatty இளம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் nineties kids, two K kids எல்லோருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள்.
பதிமூன்றுக்கு நாலு முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
தம்பி ஸ்கோர் போட அப்புறமா மெயின் பாத்துக்காத.
இந்த கபாடி விழாவிற்கு நோட்டீஸ்
எங்களுக்கு தொடர்ந்து பதினாறு ஆண்டுகளாக நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்துக் கொண்டிருக்கும் August auto service Kajapattan centre மற்றும் S T travels tours and audios Thekkamalaiyan xerox அவர்களுக்கு பச்சைக்குறை ஊராளி பை சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பதிமூன்றுக்கு நாலு முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
அது மாத்த என்ன தேர்ட் ரவுண்டுன்னு
மாத்தியாச்சு.
மாத்தியாச்சா?
ம்,
அப்புறம் ஏன்டா இதுடா தேர்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட்
என்ன மாத்தல.
தம்பி செல்வகுமாரு செல்ல அப்புறமாடு கீழே பாரு.
அது செகண்ட் ரவுண்ட்.
தேர்ட் ரவுண்ட் பண்ணணும். இது தேர்ட் ரவுண்ட்ரா? செகண்ட் ரவுண்ட்ல முடிஞ்சுடா.
அதை மாத்தணும்பா.
என்ன இந்தா இவர் இந்த லிரிக்ஸ் அப்படியே பிளெண்ட் பண்ணணும். பிளெண்ட் ஆனா மொத்தம் நல்லா இருக்கும், லிரிக்ஸ் மட்டும் இருக்காது.
தம்பி டைமிங் எப்ப மட்டும் இதை புடிச்சுக்க.
பதினான்குக்கு நான்கு முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
ஆதி மாப்பிள டைமிங் எப்ப மைக் பிடிச்சுக்க? டைமிங் எப்ப மாப்பிள விஸ்வாவெல்லாம் நோட் பண்ணுங்க. உள்ளூர்ல லவ் பண்ணிட்டு இருக்கேன்.
மகதான்.
என் மக தானே அவங்க.
நான் நினைச்சேன் கோபி காலை உள்ள விடுவேன் புடிப்பாங்க.
விபிஎன் ஆன் பண்றா.
அதே மாதிரி
ஆன் பண்ணலையா? விபிஎன் ஆன் பண்ணுவோம். வெளில போ. டர்போ விபிஎன் ஒன்று இருக்கும் பாரு.
குட்டி பாய்ஸ் மாவத்தூர் விவேகானந்தா மையம்பட்டி ரெடியா இருங்கண்ணா.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணுமா?
மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வரணும்.
ஓப்பன் பண்ணி ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வரணுமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. காண்டாயிச்சா?
இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்கு.
வேற கண்ட்ரி கொடுக்கலாம்ல.
எங்கே டைரெக்டாக கொடுக்குறேன்?
இல்லை, வேற கண்ட்ரி கொடுக்கலாம்ல. இல்லை, அந்த ரிலீஸ் மட்டும் பிரிண்ட் பண்ணி ரிலீஸாக வரணுமா?
ஏய் போனஸ் போடுறா.
ஆமாம்,
நீ அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சு விட.
எந்த பாட்டு?
கீழே கீழே போய் பத்தி
இந்த லிரிக்ஸ்
பதினைந்துக்கு நாலு முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
ரெண்டையுமே அனுப்பிச்சுடுமா?
ஆ அந்த ரிலீஸ் தனியாக அனுப்பிச்சு விடு, வீடியோ தனியாக அனுப்பிச்சு விடு.
எனக்கு இப்போ வேணும்டா, போஸ்ட் பண்ணணும்டா.
அதான் இப்போவே நான் இப்போ படிக்கிறேன் கூட. கேப் கட்டில் லேட்டாக வந்தான்.
இன்சார்ல போடுறது
இல்லை இல்லை, அலைட் மோஷன் டீசெண்டாக
வீக்ஷா ஆன் பண்ணு.
பிக்சரா நேர்லையா?
வீக்ஷா ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒண்ணுதான். நியர்பை தான் இப்போ ரீசரா இருக்கு.
அப்டேட் பண்ணுங்க.
நான் ஹாஸ்பிட்டல்
ரீச்சர்
சங்கீதா, இன்னும் சங்கீதாஸ் போகணுன்னு வருது.
பேரே
ப்ளூடூத்தை டேர்ன் ஆன் பண்ணுறா. ஆன் ஆயிடுச்சுடா.
பதினாறுக்கு ஐந்து முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ். Third
Third right இருனே கையில வைங்க, கையில வைங்க.
இந்த ரிலீஸ் எங்கே வைக்கணும்? மேலே வைக்கணுமா?
ஃப்ரேம் ஃப்ரேமில் வை. ஃப்ரேமில் எங்கேனாலும் வை, ஆனால் நல்லா இருக்கணும்.
மேலே தானே வேணும். மேலே மேலே தெரியற மாதிரி தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
மேலே தானே.
அது ரீசெண்டாக பண்ணது.
இவன் மட்டும் எடுக்கிறேன், நமக்கு வர மாட்டேங்குது.
பகுதி நேர இடைவெளியில்
பகுதி நேர இடைவெளியில் பதினெட்டுக்கு அஞ்சு
பதினெட்டு ஐந்து முன்னிலை
ஐந்து பொய்கை தென்றல் பதினெட்டு, ஈனாங்குளத்தூர் ஐந்து. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக
எங்களுக்கு சிறந்த குட்டி பாய் மாவத்தூர்
மெய்யப்பட்டி இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு. பகுதி நேர இடைவேளையில் பொய்கை தென்றல் பதினெட்டு, இனாம்குளத்தூர் ஐந்து வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடி கொண்டிருக்கின்றனர்.
இரவும் பகலும் பாராமல் நான்கு
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக மாவத்தூர் மற்றும் மெய்யப்பட்டி இரு அணி வீரர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அணி வெளியேறிய உடனே ஆடுகளத்தில் இறங்கவும்.
மின்னலை சைடு போட்டுக் கொண்டிருக்கும் எங்கள் அண்ணன் அருமை அண்ணன் மணி.
எங்களுக்கு கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூரிலிருந்து வருகை கொடுத்திருக்கும் அண்ணன் ஜெயபால் அண்ணன் அவர்களை வருக
மாட்டேங்குது. நீ வீடியோ காமிச்சு வாட்ஸ்அப்
லைன் நம்பர் பல்சு
வருக என வரவேற்கின்றோம். எங்களுக்காக வந்தாரோ இல்லையோ, மகளிருக்காக கண்டிப்பாக வந்திருப்பார்.
லைன் நம்பர் செல்வம்.
அண்ணன் மகளிர் அணியில் மகளிர் அணி தலைவர் குதிரை குத்திப்பட்டியின் அண்ணனை வச்சு மகளிர் ஓட்ட பூரா வாங்கி போலாம். நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. அண்ணன் வருக வருக, அண்ணன் வாங்க, அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
எங்களது குதிரைகுத்திப்பட்டியின் மகளிர் அணி தலைவர் ஜெயபாலரன் மச்சான் அவர்களை ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி குடிக்காதீங்க, தண்ணி குடிக்காதீங்க, வருக வருக என வரவேற்கின்றோம். கை கட்டாதீங்க.
நம்மள பதினெட்டு அஞ்சு மாப்பிள்ள. வந்துச்சா இல்லையா?
வந்துருச்சா? தேர்ட் ரவுண்ட்
சரி, தேர்ட் ரவுண்ட் வந்துச்சா? இல்லையே.
இல்லையா?
வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு.
ஆ
ஆ வந்துச்சு.
கரெக்டா
பதினெட்டு
சொல்லு. பாயிண்ட் பொய்யப்பட்டி ப பதினெட்டா?
பதினெட்டு அஞ்சு. ம்
அவ்வளோதான்.
இலைய வெட்டு,
வீடியோ வந்துருச்சுடா முன்னாடியே.
இப்போதான் வருது.
இலைய வெட்டு.
இங்கே வர, இங்கே வராது.
பதிமூணு இலை வேணும். இந்த ட்ரம்ல தண்ணி இல்ல, கொஞ்சம் போடுங்க.
ஏ அது கீழே இருக்காடா?
ஓகேவா?
Third five place.
தேவை
அது பிளாக்காக தான் தெரியும்.
ஒன்பது நபர்கள் மட்டும் வேண்டும். பதிமூணு இலை வெட்டணும், பாத்துக்கங்க. ஒன்பது நபர் வேண்டும்.
ஓகேவா?
உன்னை வீடியோவில்
வேணுமா வேண்டாமா ஆளு? அதோட சும்மா ஓட்டக்கூடாது டீமை.
Third raid.
தேவை
கரெக்டாக வருதான் பாரு.
பத்தொன்பதுக்கு ஐந்து முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
சோழனே சோழ சோழ ஒண்ணு, சிங்கி ரெண்டு, அஞ்சு மூணு, இங்க நாலு, ஆறு பேர் தான் தேருது. ஜெயபாலு அது ஐயா பத்து ரூபா போறதே பெருசு அவரு.
சல
ம் இரு, ஃபுல்லாக வருதான்னு பாரு.
என்ன இங்கே தான் இருக்கு.
ஆமாடா, அதுக்கப்புறம் வராத போலடா.
எங்களுக்கு தொடர்ந்து பதினாறு ஆண்டுகளாக தங்களால் முடிந்த என்னால் முடிந்த உதவித்தொகை என்று எங்களுக்கு தொடர்ந்து பதினாறு ஆண்டுகளாக
இருபத்தி நாலு ஐந்து முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
ஆடியோ கண்டினியூ பண்ண முடியாதா?
சிறப்பு பரிசினை அளித்துக் கொண்டிருக்கும் கபேரிய டாக்ஸ் தெரசாபுரம் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
அட பண்ண.
தாசனை அப்படியே கொஞ்சம் வாணே.
நல்லா தான் இருக்கு. ஓகேவா?
எத்தனை நிமிஷம் இருக்கு? முப்பது செகண்ட்.
முப்பத்தி மூணு
சரி போதும் விடு. ஏன் செவன் டுவெண்ட்டி தௌசண்ட் எயிட்டிலே போடு.
வராது. இது அப்டேட் பண்ணணும்ல, ப்ரீமியம் போகணும். இதே நல்லா தான் தெரியும்.
தாசனை அப்படியே வாணே வாணே வாணே. ஆ உட்காரு, இப்படி இப்படி உட்காரு. சேலம் சேலம் உட்காரு.
இரு இரு, அது வேணாம், வாட்ஸ்அப்பில் வரையும்.
இப்போ ஓப்பன் ஆகிடுச்சா?
Quick share only.
Karuppasamy வண்டி எடுத்துட்டு எங்க போறாரு, எங்க போறாருன்னு கேளுங்க.
தேர்ட் ரைடு போறாங்க.
Third raid போறாரா?
கருப்பசாமி அம்மா ரைடா?
இங்கே இருக்கு பாடுறா. ம் அடுத்து ஒய்
பா, ஒரு மூணு டீம் போதுப்பா.
ம்.
பாரதி மிச்ச
ஏய்யா டீ மாறிச்சு, மாத்தியாச்சா?
மாறி சேங்க
ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். Third raid five place.
தேவை
இருபத்தி ஐந்துக்கு ஆறு முன்னிலையில் ஃபைவ் பிளேஸ்.
கடைசி நான்கு நிமிடம் ஆட்டமுடைய கடைசி நான்கு நிமிடம். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக குருவத்தூர் மெய்யம்பட்டி ஆகிய இரு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக
குட்டி பாய்ஸ் மாவத்தூர்
குட்டி பாய்ஸ் கூவத்தூர் மாவத்தூர் குட்டி பாய்ஸ் மாவத்தூர் மெய்யம்பட்டி இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
ஒரு பாயிண்ட்டை மட்டும் மாற்றிக்க.
என்ன கொஞ்சம் என்ன நடுவர் டைமிங் பாத்துக்கோங்க, ஆன் பண்ணல, டைம் ஆன் பண்ணு. எல்லாம் அரை தூக்கத்துல இருக்காங்க. நடுவர் வாட்ச் பண்ணிக்கோங்க, எல்லாம் அரை தூக்கத்துல இருக்காங்க, நம்பாதீங்க. கடைசி மூன்று நிமிடம் ஆட்ட முடிய கடைசி மூன்று நிமிடம். பொய்கை தென்றல் இருபத்தி ஆறு, இனாம் குளத்தூர் எட்டு. எட்டு புள்ளிகள் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இருபத்தி ஆறுக்கு எட்டு.
பொய்கை தென்றல் இருபத்தி ஆறு, இனாம் குளத்தூர் எட்டு வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டுள்ளனர். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமாக கூவத்தூர் மாவத்தூர் அணியினரும் விவேகானந்தா மெய்யம்பட்டி அணியினரும் மைதானத்திற்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிபி Third
Super
Four point.
நான்கு வெற்றி புள்ளிகள்.
வாழ்த்துக்கள்.
சிறப்பாக ஆடிய
ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடங்கள் மட்டுமே. குட்டி பாய்ஸ் மாவத்தூர்
தற்போது இந்த கட்ட ஆட்டம் சிறப்பாக விளையாடி தோல்வி தழுவிய இனாம்குளத்தூர் அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
INAMREDDIYAPATTY. நான் கேப்டன் வாங்கினேன்.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது மாவத்தூர் மெய்யப்பட்டி. அண்ணா கொஞ்சம் உள்ள வாங்கினேன். இக்கட்ட போட்டியான முடிவு.
குட்டி பாய்ஸ் மாவத்தூர்.